நென்மேனியில் பங்குனி உத்திர பெருவிழாவில் பக்தர்கள் நேர்த்திக்கடன். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள நென்மேனி கிராமத்தில் வள்ளி தேவசேனா முருகன் கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. அதிகாலை முதலே வைகை ஆற்றில் நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக குவிந்த பக்தர்கள் பால் குடங்களை தலையில் சுமந்தபடியும் காவடியை தோளில் சுமந்தபடியும் வேல்பூரியும் ஊரின் முக்கிய வீதிகளில் வலம் வந்து வள்ளி தேவசேனா முருகனுக்கு தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். முன்னதாக மூலவருக்கு 11 வகையான திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று கூட்டு பிரார்த்தனை வழிபாடுகளும் நடைபெற்றது. இதில் திரளான சுற்று வட்டார பக்தர்கள் பங்கேற்று விண்ணத்திர அரோகரா முழக்கமிட்டு முருகப்பெருமானை சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை கோவில் குடிமக்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
ஏய் மறந்துடா, டேய் உட்கார்றாயடா. அண்ணே வாங்க வாங்க அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
பெரிய பாட்டில் அங்கேயே.